விசுத்தி அப்படிங்கிற ஒரு சக்கரம் யாரும் அடைய முடியாதது, தாண்ட முடியாததுன்னு சொல்லுவாங்க எங்க ஐயா. அந்த சக்கரத்துல வந்து தியானிக்கிறோம் அப்படின்னாலே பல பிறவிகளோட புண்ணிய பலன், குருமார்களுக்கு நீங்க செஞ்ச பாத சேவைகள் இருந்தால் மட்டும்தான் விசுத்தி சக்கரத்தை எல்லாம் தாண்டி விசுத்தி சக்கரத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு பெரிய அருள் வெள்ளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாயையை அவிழ்த்து விட்டுட்டோமா, இல்லை இன்னும் குடும்பங்கிற கட்டுக்குள்ளதான் இருக்கிறோமா? நம்ம முதல்ல இன்னும் நம்ம விசுத்தி சக்கரத்துல என்ன தெய்வம் உட்கார்ந்துருக்கு, ஏது உட்கார்ந்துருக்கு நம்ம போல, இன்னும் அதுக்கு முன்னாடியே இத்தனை மாயனா என்ன, அதன் கதனா என்ன தெரிஞ்சாதான் விசுத்தி அப்படிங்கிற அதுக்கு அசுத்தமும் இல்லை சுத்தமும் இல்லை. ஏன்னா உள்ளிருக்கிற பொருட்கள் எதுவும் சுத்தமானது அல்ல இல்லையா? மலம், ஜலம், குருதி எல்லாமே நம்ம குடல்கள்ல இருக்கிறது எல்லாமே நாற்றம். எப்படி பெருமான் வந்து பன்னிக்கு இறங்கி 12 குழந்தைங்க அநியாயமா இருக்குன்னு சிவபெருமான் பரிதாபப்பட்டதுனால பன்றி வந்து குழந்தைகளை ஈன்றுட்டு இறந்துடுது. இறந்த அந்த குழந்தைங்களுக்கு தாய் பால் கொடுக்க இல்லையேன்றதுனால ஈசன் அந்த பன்றி உடலில் இருந்து அந்த குழந்தைகளை வளர்க்க முற்பட்டதனால் அவரை மாயை அழுத்தி கொண்டது. எத்தனை காலங்கள் அப்படி இருந்தார்னா, இறைவனை தேவர்கள் எல்லாம் வந்து கூப்பிட்டாலும் அந்த மாயையில் சிக்கி பாசத்தில் சிக்கி அந்த பன்னி குட்டிகளை ஈன்ற தான் தானே என்ற ஒரு நினைப்பு வந்து தாயாக மாறி உலக இன்பங்களில் ஈடுபட்டு சேற்றில் அழுந்தி கிடந்த பெம்மானை மேல் எழுப்புவதற்கே பல வருடங்கள் ஆக்கியதான் தேவர்களுக்கெல்லாம். அவரை தான் யார் என்று உலகத்தை படைப்பவன் நீதான் அப்படின்னு உணர்த்தி அவரை அந்த பன்னிலிருந்து பிரிச்சு எடுக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகியதான். இறைவனே பன்றியாக பிறந்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியாது, உலக இன்ப பந்த பாசங்களை விடுவித்து போக முடியாது. அத்தனை பந்தங்களும் பாசங்களும் கட்டுண்டி இருக்கும் இந்த சூட்சும தேகத்தை நீ மாயையை அவிழ்த்து விட்டு வந்தால்தான் இந்த விசுத்தி என்னும் சக்கரத்தை நீ அடைய முடியும். இதுவரை கண்ட காட்சிகள் பண்ண கோலங்கள் அனைத்தும் வேறாக இருந்தாலும் இனி இருக்கும் இந்த சக்கரத்தை நாம் அனுபவிக்க வேண்டும், இதில் உள்ள சக்திகளை நாம் பெற வேண்டும் என்றால் குடும்பம் என்னும் கோட்டையில் குழந்தைகள், இதிலிருந்து நாம் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் விட்டு விட வேண்டும். இதுவும் கடந்து போகும், இதுவும் நம்மை தாண்டி போகும். நாம் இந்த பூ உலகில் மாயையில் அகப்பட்டு கொண்டால், பெம்மானே மாயையில் அகப்பட்டால் மீட்டுவதற்கு அத்தனை காலங்கள் என்றால், சாதா மனிதன் அதை இவன் இங்கிருந்து ஒரு குண்டு ஊசியும் கொண்டு போவதில்லை என்று அறிந்தாலும் அவன் மாயையில் அகப்பட்டு என்ன பண்றான்? பொன் பொருள் என்னும் காட்சியில் விழுந்து விடுகிறான். என் வீடு, என் வாசல், என் மனைவி, என் குழந்தைகள் இல்ல. போன பிறவில எவனுக்கு இருந்தாலும் இப்பவே இந்த பிறவியிலே நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நடக்கு இல்லையா? எந்த பெண்ணும் எந்த ஆணும் ரொம்ப அப்படியே உன்னதமான ராமரும் சீதையும் போல வாழ்வது கடினம் இப்போ உலகில் இப்ப இருக்கிற காலங்கள்ல. அப்படி இருக்கும்போது யாருக்காக இந்த ஆன்ம விசாரம் செய்யறவங்க கொஞ்சம் அந்த பந்தங்களும் பாசங்களும் விட்டு விலகி இருந்தால் மட்டும்தான் இந்த விசுத்தி சக்கரத்தை நாம் அடைய முடியும். கடினமான உழைப்பு, நான் இத்தனை உழைப்பு உழைச்சுதான் இன்னைக்கு இந்த வீடு வாசலை சேர்த்தேன் அப்படின்னு நம்ம அப்பா அம்மா எல்லாம் சொல்லுவாங்க. எத்தனை உழைப்பு, எத்தனை கஷ்டம், எத்தனை பாடுபட்ட நானு அப்படின்னுவாங்க. நீ எத்தனை பாடுபட்டாலும் நீ கொண்டு போக போற இந்த வீடு வாசல் இல்ல. அப்ப புரியாத தனம் இல்லையா? அப்போ நம் வாழ்க்கை, நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வரா, வேலை செய்யறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டை பெருக்கும் போது நாம கூட வீட்டை போய் பெருக்கணும், நம்ம வீட்டை அப்படியே விட்டுட்டு வந்தோம் அவங்க நினைப்பு. நம்ம வீட்டு துணிங்களை துவைக்கும் போது ஐயோ நம்ம கூட போய் தணிச்சிட்டு வந்திருக்கோம், துவைக்கணும். அவளோட நினைப்பு என்ன இருக்கும், அவ வீட்டை சுத்தி வரும். நம்ம பிள்ளைங்களை குளிக்க வச்சு படிக்க வைக்கிறோம், ஐயோ நம்ம குழந்தை கூட போய் குளிக்க வைக்கணும், நம்ம இப்படியே மற்றவங்க வீட்லயே பாத்திரம் கழுவி வீட்டு இருக்கிறோமே, நம்ம குழந்தைங்களை பார்த்தோமா, அவளோட நினைப்பெல்லாம் எங்க இருக்குமா, அவ வீட்டு மேல இருக்குமா. எங்க ஐயா சொல்லுவார், இன்னொரு வீட்டுக்கு வேலை செய்ய வரவ அவ வீட்டுல எப்படி இருக்குமா, அந்த மாதிரிதான் நம்ம சதா சர்வமும் நம் வீட்டில் கணவனுக்கோ குழந்தைகளுக்கோ எந்த வேலைகள் செஞ்சாலும் உணவு செஞ்சாலும் நம் வீடு என்பது இந்த பூ உலகில் இல்லை. நம் வீடு இறைவனுடன் போய் சேரும் வீடு. அப்ப அந்த வீட்டின் நினப்பாக இருக்கணும்னா ஒண்ணு சிவசிவா சொல்றவங்களா இருக்கணும், இல்லைன்னா வேற என்ன இருக்கு, முருகான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒண்ணு, உன் வீடு இங்க இல்லை, இது நிரந்தர வீடு இல்லை. அப்ப நிரந்தரமான வீட்டின் அமைப்பு வேலைக்காரிக்கு ஒரு வீடு இருப்பதனால் அடுத்த வீட்டுல வேலை செய்யறவ அவ வீட்டு குழந்தைங்களையும் அவ வீட்டோட இதுவும் நினப்பு இருக்கு. ஏன்னா அவளுக்கு அங்க ஒரு வீடு இருக்கு, அங்க ஒரு குழந்தைங்க இருக்கு, புருஷன் இருக்கிறான், துணி துவைக்கணும். அப்ப அங்க ஒரு பொருள் இருக்கு, அதுல துணிமணிகள் இருக்கு, வீடு. அப்ப நாம குடும்பத்தை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன இருக்கணும் ஞாபகம்? அந்த இறை வீடு. அப்ப அந்த மாயை என்னும் சக்தியை நீ அவிழ்க்கணும்னா எப்படி? பன்றிக்கு இறங்கிய இறைவன் பல காலம் சேற்றில் அழுந்து மூடிக்கொண்டு இருந்தானே இல்லையா? மனிதனாக பிறந்த நமக்கு இந்த விசுத்திங்கிற சக்கரத்தை அடைந்து இந்த மாயையிலிருந்து நம்ம வெளிப்படணும்னா அப்ப நமக்கு எத்தனை ஜென்மங்கள் வந்து நம்ம இந்த 4 சக்கரங்களை கடந்து வந்ததுனால்தான் இன்னைக்கு விசுத்திங்கிற சக்கரத்துல உட்காந்துருக்கோம். அப்ப விசுத்தியில நம்ம உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா அந்த விசுத்தியை நம்ம எப்படி நம்ம இந்த மூச்சை இதுக்குள்ள வச்சுட்டு இதுல இழுத்துக்கிறோம், இந்த காதை இழுக்கிறோம் அப்படின்னா இந்த மூன்றும் மும்மலங்கள், இந்த 3 விரல்கள் மும்மலங்கள், 3 காலங்களை உணர்த்துவது, மும்மலங்களை அழிப்பது. இதுல சைவ சித்தாந்தத்துல பதி பசு பாசம் சொல்றோம். நம்ம கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லிக்கலாம். சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்லிடலாம். இந்த 3 விரல்களையும் நான் இங்கு அனைத்தையும் கழட்டி விட்டு உன்னுடன் வந்து சேருகிறேன்னு சொல்றதான் இந்த 3 விரல்களை இங்க வச்சு இந்த கட்ட விரலை நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு நம்ம பொழுதனைக்கு மூச்சை இழுத்து விட்டோம் என்றால் இந்த மும்மலங்களையும் நாம் கடந்து விடலாம். அப்போ இந்த சாதாரணமா நீங்க மூச்சு இழுத்தீங்கன்னா வீட்டுல இதுக்கு நிறைய பயிற்சி எடுக்கணும். பொழுதனைக்கு வெளியில சுத்துறவங்க, கோயில் குளமாக சுத்துறவங்க எல்லாம் நின்னுட்டு ஒரு கோயிலுக்கு போனா கூட தனியா ஒரு இடத்த தேடிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இந்த வேலைதான் செய்யணுமே தவிர சாமியை ஒரு 21 முறை சுத்துறேன், 48 முறை சுத்துறேன்னு இந்த விசுத்தில வந்த பிறகு சுத்தனா எந்த விதமான பலனையும் நீ அடைய முடியாது. உன் கோயில் பூஜை தண்ணி ஊத்த எல்லாமே மணிப்பூரகத்தோடு முடிஞ்சிடுச்சு.
இனி உன்னோட ஆத்ம தரிசனம், உன்னோட உடல் மாயையிலிருந்து கட்டிலிருந்து விடுபடுறதுக்கு தான் நீ பாடுபடணுமே தவிர, திருப்பியும் போய் நீ விளக்கேத்துற, ஊதுவத்தி ஏத்துற, அபிஷேகம் பண்ற, நான் இன்னைக்கு 5 படையல் போடுற எல்லாம் சொன்னா இந்த மாயிலிருந்து விடுபட மாட்டீங்க. திருப்பியும் பன்றிக்கு இறைவன் இறங்கியது போலதான் உங்க கதையும் ஆயிடும். நான் சொல்லல, இது ஐயா சொன்னதை நான் எழுதி வச்சதை உங்களுக்கு படிக்கிறேன், புரியுதுங்களா? என்னோடதுன்றது எதுவும் கிடையாது. ஐயா சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவு. நாம எதனால வந்தோம், ஏன் வந்தோம்லாம் தெரியாது. எங்கேயோ அம்மா அப்பா வயிற்றுல பிறந்தோம், ஆட்சியில போச்சு, ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அங்க ஒரு நாள் பிள்ளைங்களை பெற்றோம், அதுங்களை வளர்க்குறோம். ஏதோ ஒரு புண்ணிய பலன் நாம இன்னைக்கு வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம்னா, இப்ப இதுலயே நீ கோட்டை விட்டுட்டீன்னா நீ எத்தனை பிறவி ஆனாலும் இந்த விசுத்தி ஆக்ஞா துரியம் கடக்காமல் இறைநிலையை அடைய முடியாது. அந்த நிலையை அடைவதற்குத்தான் நமக்கு இறைவன் இந்த மாயை என்ன வச்சு அதை கழட்டிட்டு வான்றான். பட்டினத்தாருக்கே யார் பிறந்தது? சிவபெருமானே பிறந்தாலும் பட்டினத்தார் எப்பேற்பட்ட அரசனுக்கு கடன் கொடுக்கிறவர், அரசன் கஜானா காலியானா இவர் கடன் கொடுக்கிறவர். அப்பேற்பட்ட குபேர சம்பத்தை உடைய பட்டினத்தாருக்கே ஒரே க்ஷணம் நிர்வாண தீட்சை அடுத்த க்ஷணம் கழட்டி போட்டு உதறி தள்ளிட்டு என்ன பண்ணாரு? ஊரும் சதம் அல்ல, உற்றார் சதம் அல்ல, கட்டிய மனைவி சதம் அல்ல, எதுவும் எனக்கு சதம் அல்லன்னு சொல்லிட்டு எங்க போனாரு? வெறும் கோண துண்டை கட்டிட்டு போனாரு. அப்புறம்தான் அந்த வேட்டி சென்னைக்கு வரும்போதுதான் ஒரு வேட்டி துண்டை கட்டினதா ஒரு பேர். இந்த மாயை கழட்டுறதுக்கு அவருக்கு இறைவன் கொடுத்த ஒரு பரீட்சை 16 ஆண்டுகள். இறைவனே அவருக்கு மகனாக இருந்து அவர் பொன் பொருள் நிறைய செல்வங்களை சேர்த்து கோடான கோடி மாணிக்கமும் வைரமும் இருந்தாலும் அத்தனையும் தெருவுல இறைச்சிட்டு போனவர். இவருக்கு கீழே இருந்து கணக்கு பிள்ளையாக இருந்தவர் தான் சேத்தனார். அவரை பத்தியும் நமக்கு பல்லாண்டுல வரும். அதனால இறைவன் எப்படி நிகழ்த்துவான், உங்களுக்கு எப்படி அந்த உணர்வுகளை தரப்போறாரு, எந்த அளவுக்கு நீங்க வைராக்கியமா இருக்கிறீங்க எனக்கு தெரியல. கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்து தியானிக்கிறது இழுக்கிறதுங்கிற ஒரு முறை இருந்தாலும் புரிதல் ஒன்று இருந்தால் மட்டும்தான் அதை நாம எதுக்கு செய்யறோம், ஏன் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு தெரியும். புரிதல் இல்லை, நான் சும்மா வந்து 5 மணிக்கு உட்காரணும், அப்படி உட்கார்ந்துட்டு நான் இழுத்துட்டு போறேன்னு சொன்னா அது வேஸ்டா போயிடும். அதனால இனி இருக்கிற காலங்கள் நிறைய பாடுபடணும். உலக இன்பங்கள்ல இருந்து வெளியில வந்துடணும். வந்துடணும்னா துறவியா வாங்கன்னு சொல்லலை. நான் கூட நல்லா கலர் ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்கேன். நானும் கல்யாண வீட்டுக்கெல்லாம் போறேன் வரேன். நான் ஒன்றும் அப்படியே சன்னியாசி வேஷம் போடல. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இருக்கிறதுக்கு கத்துக்கோங்க. ரெண்டாவது, நம்ம மாயையிலிருந்து வெளியில வரணும். மாயை மாயை சொல்றீங்களா அப்படின்னா என்னம்மா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த மாயை நமக்கு மட்டும் இல்லை, இறைவனுக்கும் பிடித்திருந்ததுனாலதான் இறைவன் பன்றிக்கு இறங்கி அந்த மாயையில் அகப்பட்டு சுழன்றார். அதே மாதிரி பிரம்மகதி தோஷம் சிவனுக்கு பிடித்ததுனாலதான் அவர் பிச்சை எடுக்கும் ஓட்டை ஏந்தினார். அப்ப இறைவனுக்கே அந்த நிலைனா, அந்த மாயை பிடிச்சுக்குதுன்னா நமக்கும் புள்ள குட்டி பந்த பாசங்கள் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அடுத்த வேலைக்கு என்ன சமைக்கிறது, அடுத்த நாள் என்ன பண்றது, இருக்கும் வரை போதும் அப்படிங்கிற குணங்களை தேடிக்கொள்ளணும். என்னென்ன ஆசைகள் உங்களுக்கு, நான் அதான் முதல்ல எடுக்கும் போது, வகுப்பு எடுக்கும் போது கூட நான் 10 வாட்டி சொன்னது, என்ன ஆசை அதிகமா இருக்கு, பேராசை எது அதிகமா இருக்கு, உள்ள ஆசை என்ன, நான் எந்த நிலையில இருக்கிறேன், அன்போடு இருக்கிறேனா, நம்பிக்கையோட இருக்கிறேனா, நட்புணர்வோடு இருக்கிறேனா, பய உணர்வோடு இருக்கிறேனா, இல்ல அடுத்தவங்க மேல குறை சொல்ற உணர்வோடு இருக்கிறேனா. ஏன்னா தியானத்துக்கு வந்துட்டா அப்படியே பரிபூரணமான சுத்தமான ஆளுங்கன்னு நான் யாரையும் சொல்ல மாட்டேன். நான் நிறைய வகுப்புகள் 20 ஆண்டுகளுக்கு மேல எடுக்கிறேன். அப்படியே உண்மை போல இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை போனீங்கன்னா அத்தனை கரிச்சு கொட்டுவாங்க. நமக்கு அது தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாம் இருந்தா விசுத்தி மாறிடும். ஏன்னா அநாகதத்திலேயே நமக்கு 2 லெவல் கொடுக்குறாங்க. நான் ருத்ரன் ஆட்சியா இல்ல சதாசிவ ஆட்சியா? சதாசிவத்தோட இணையறோம்னா மட்டும்தான் நமக்கு விசுத்தி வேலை செய்யும். தயவு கூர்ந்து நீங்க இதுல டெஸ்ட் பண்ணி பாருங்க, நாம எந்த இதுல இருக்கிறோம், எந்த மாதிரியான ஒரு குணநலன்களோட நம்ம வாழறோம் அப்படிங்கிறத முதல்ல நீங்க அதுல உன்னிப்பாகவும் உறுதியாகவும் இருக்க முடியுமா? நம்மளால இதுல படியேறி வர முடியுமா? ஒரு வேடிக்கை பொருளாக வரீங்களா, இல்ல உண்மையான முறையில நிஜமா கத்துக்கிட்டு மேலே ஏறணும்னு வரீங்க? ஏன்னா எங்க ஐயா கிட்ட நான் நடத்தும் போது இந்த துரிய வரைக்குமே அந்த 55 பேர்னா 55 பேர் ஒரு நாள் கூட ஒருத்தர் கூட அந்த லீவா அது உடம்பே சரியில்லைன்னா கூட போத்திக்கிட்டு வந்து உட்காருவாங்க. அதை கார்த்திகை மாசம் குளிர் காலத்துல எடுப்பாரு எங்க ஐயா இந்த வகுப்பெல்லாம்.
வருட வருடம் எடுப்பாங்க. கார்த்திகை ஆரம்பிச்சா மகா சிவராத்திரி வரைக்கும் ஓடும். அந்த குளிர்ல அப்படி ஒரு கம்பளியும், அப்போ கம்பளி ரொம்ப முக்கியம். அதனால கம்பளி கோணிப்பை இருக்கும் பாரு, அரிசி எல்லாம் வாங்குவோம் பாரு, அந்த கோணிப்பை போட்டுதான் உட்காருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு கோணிப்பை போட்டுட்டு கீழே உட்காருவாங்க. மண் தரதான். ஐயா வசதியான முறையில என்ன மாதிரி அந்த ரூம்ல எடுக்கல, வகுப்பு வெட்ட வெளியில தான் எடுத்தாரு. ஆனா அத்தனை அருமையா வருங்க கூட்டம். இன்னைக்கு நம்ம வீட்லயே உட்கார்ந்து ஒரு ரூம்ல உட்கார்ந்து நமக்கு வசதியா எங்கேயும் போய் அலையாம உட்கார்ந்து நீங்க படிக்க வரீங்க, நானும் வசதியா தான் உட்கார்ந்து எடுத்துன்னு இருக்கேன். இது விளையாடுறதுக்கோ இல்ல இது வேடிக்கை பொருளோ நான் உங்களுக்கு கத்து தரல. உங்களோட ஆத்ம தரிசனத்தை அறியிற விசுத்தி சக்தி இது. என் குழந்தைகள் வளரும், என் குரு அருளால எதுவும் நடக்கும், என் திருவருளால அதுங்க வழி அதை பார்த்துக்கும், என் வழி நான் வந்துட்டேன்னு ஒரு காலகட்டத்துல நிக்கிறீங்கன்னா மட்டும் தொடர்ந்து இந்த தியானத்தை பண்ணுங்க. அங்க ஒரு கால் இங்க ரெண்டு கால் ஒரே இருக்குனாலும் ரெண்டு கால் ஒரு பாதையில போனாதான் நடக்க முடியும். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு நீங்க நடந்தீங்கன்னா நடை வராது. ஒரு இடத்துல கால் என்ன பண்ணும், சேத்துல இழுத்துரும். இன்னொரு காலை நீ எடுக்கிறதுக்குள்ளோ இது மொத்தமா முழுகும். அப்படி குடும்பங்கிற பந்தத்தோட நம்ம அழுந்தி இருக்கோம்னா இந்த தியானம் என்ற வைராகியம் நிக்காது, கண்டிப்பாக தளர்ந்து விடுவீங்க. அப்போ அந்த தளர்வு வராம எது வந்தாலும் பரவாயில்ல, இந்த தியானம் எனக்கு வழிகாட்டும், இந்த மாயையிலிருந்து நான் விடுபடணும். அது எத்தனை வயதாக நான் கத்துக்கும் போதெல்லாம் என்ன, என் குழந்தைங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டேன் நான். 90 நாள் பாப்பா கூட இல்ல, 60 நாள் ஏப்ரல் பிறந்திருக்கு. நான் போய் அங்க கத்துக்கும் போது ஜூனுக்கெல்லாம் நான் பூமிக்கடியில கத்து கொடுக்க, ஏன்னா அது வேற, தீட்சை வாங்கறதுக்கு ஒண்ணு. நான் மே 30 நாள் பாப்பா விட்டுட்டு நான் போனேன் கத்துக்கிறது. என்னோட 21 வயது நான் கரெக்டா இதெல்லாம் கத்துக்கும் போது, மொத்தமா கத்துக்கிட்டு வரும்போது 20 குழந்தைய வளர்ந்துச்சு, என் மூஞ்சி தெரியுமா தெரியாதான்னு நினைச்சோம். அதனால வாழ்க்கை வந்து நம்ம அந்த வைராகியம் கேடு எனக்கு எங்க வீட்டுக்காரர் ஒத்துழைச்சார், அதனால நான் கத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அதனால நிறைய ஒரு உன்னதம் வேணும். எதுவுமே நம்ம கையில கிடையாது. நான் அப்படிதான் வாழறேன், நான் அப்படிதான் இருக்கிறேன். இப்போ என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் நீ பரம்பொருள், நீ நடத்துற, நீ கொண்டு வர போற வர, அவ்வளவுதான். நான் நினைச்சு எதுவும் நடக்க போறது இல்லை. அப்ப இந்த விசுத்தி வந்துட்டா இதுல நீங்க ரொம்ப புரிதல் வேணும். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றது. ஏன்னா இதுல வந்து நம்ம ஆகாய மார்க்கமா டக்குன்னு பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைத்தால் அப்ப நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பை நம்ம தேடி வச்சுக்கணும். நம்ம இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு இருந்துட்டு போனோம்னா வெளில போனா என்ன ஆயிடும், உள்ள வர்றதுக்கு மனசு வராது. போனா அந்த ஆள்கிட்ட மனைவியா இருக்கணும், இவங்கிட்ட அவசரப்படணும், சோறாக்கணும், கொல்லணும்னு வெளியில போயிடும். அப்ப வைராகியத்தோட நம்ம இருந்தோம்னா போனாலும் திருப்பி இன்னும் அடையணும், நம்ம சமாதி நிலை அடையிற வரைக்கும் இந்த உடல் நமக்கு தேவைன்னு பத்திரப்படுத்திட்டு வெளில போவோம். விரக்தியோட இருந்து இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு இருந்தோம்னா விரக்தி வந்துச்சுன்னா வெளில போனா உள்ள வராது. அதனால புரிதல் நிறைய இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த மாயையில இருந்து விடுபடுறதுக்கு ஒரு பட்டினத்தார் மாதிரி க்ஷணத்துக்கு நமக்கு சிவபெருமானே வந்து தீட்சை கொடுத்து நம்மளை கூட்டிட்டு போவாருன்னு தெரியாது இல்லையா? அதே மாதிரி அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானே வந்து கூட்டிட்டு போனார். அவர் பல காலம் தவம் பண்ணிய பெரிய மகான். இறக்கும் பொழுது அவர் என்ன பண்ணாரு, பிடிச்சுக்கிட்டாரு. பிடிச்சிட்டு இருக்கிற அப்புறம் அவருக்கு ஞானம் கொடுத்ததுதான் நமக்கு கந்தர் அனுபூதி. பிள்ளைங்களோட பந்தத்தோட நான் இருக்க வேணாம்னு சொல்லல, ஆனா உன்னை அறிகிற ஆற்றல் வந்ததுக்கு அப்புறம் உன்னை அறிந்து உண்மையை நிலையை உயர்த்திக்கிற நிலை இருக்கணும். இந்த விசுத்தியில வந்த பிறகு மாத பிறப்பு, பௌர்ணமி, கிருத்திகை, அமாவாசை, பகல் பொழுது, இந்த 5 நிலையிலையும் யார் ஒருவரும் உடல் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. கணவன் மனைவியா வாழ்ந்துக்கிறவங்க. ஏன்னா உண்மை நிலையை சொல்லிதான் நான் தியானத்துக்கு உங்களை கூப்பிடுறேனே தவிர பொய்யான தியானம் கிடையாது. அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, மாத பிறப்பு, மாசை ஆடி பிறக்குது, ஆவணி பிறக்குது, வைகாசி பிறக்கு, மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு. பகல் சூரியன் வந்த பிறகு பகல் பொழுதில் உடல் உறவை வைத்துக் கொள்ளக்கூடாது. இரவு மட்டும்தான். அது அந்த 5 நிலைகளையும் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது முக்கியமான சாப்டர். ஏன்னா இந்த உடல் இல்லாமல் ஆத்ம தரிசனம் கிடையாது. அப்ப இந்த உடலோட தான் இன்னொரு ஆணோட நீங்க உறவு கொள்றீங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணோட. ஆனா இதையெல்லாம் புரிதல் இருக்கணும். அதனால கணவன் மனைவி வாழாதீங்கெல்லாம் சொல்லல, இருங்க. ஆனா இந்த 5 நிலையை ஃபாலோ பண்ணுங்க. பௌர்ணமியில கண்டிப்பா நாகம் மட்டும்தான் இருக்கும். அப்ப பௌர்ணமியில கண்டிப்பா இருக்கக்கூடாது. தெரியாதவங்க தான் அந்த பௌர்ணமிக்கெல்லாம் திருமணம் சடங்கெல்லாம் வைக்கிறது. அப்ப பௌர்ணமி அன்னைக்கு முதல் இதுவே நான் அடுத்த பிறவி நாக பிறவியா இருக்கும். அமாவாசை பிதர்கள் வந்து இறங்கி நம் வீட்டை தரிசனம் பண்ணி அவர்கள் நம்மளுக்கு வாழ்த்தக்கூடிய நேரத்தில் நாம் இந்த மாதிரி உறவுகள் இருந்தால் அது அதீதமான வீட்டுல கஷ்டம், துயரம், எந்த மீள முடியாத ஒண்ணு கொண்டு வந்து நிறுத்திடும். மூன்றாவது கிருத்திகை, முருகன் ரத்தத்துல இருந்து தியானிச்சதுனால இந்த உடல் உறவுகளை கொண்டால் எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு நாளைக்கு ஏதோ இன்பமா, அப்புறம் பொழுதனிக்க சண்டையில போய் நின்னுடும் அந்த வாழ்க்கை. மாத பிறப்பு அப்படிங்கிறது சுழற்சி, பூமியும் சூரியனும் ஒரு சுழற்சியின் பேர்ல ஒரு காலகட்டத்தின் இதுவால நமக்கு மாதங்கள் பிறக்குது. அந்த சுழற்சி ஏற்படும் போது இருக்கு. அதே மாதிரி பகல் சூரியன் வந்ததுக்கு அப்புறம் இருப்பது என்பது அது அதீதமான சாபங்களையும் கோபங்களையும், நிறைய பேருக்கு இது தெரியவே தெரியாது. அதே மாதிரி பகல்ல இருந்து ஒரு கரு தரிச்சதுன்னா அந்த குழந்தை ஊமையாகவோ மூளை வளர்ச்சி இல்லாமலே எல்லாம் பிறக்கும். இதையெல்லாம் வந்து பகல் பொழுது சூரியன் உதயத்திற்கு அப்புறம் இருக்கும் இந்த இதுகளை நிறுத்துவது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள்ல நாம் அதை விசுத்தி இவ்வளவு நாள் புரியாம உலக இன்பங்களோடு இருந்தோம் அப்படின்றதுனால இருந்துட்டு போனீங்க, விட்டுடுங்க. இந்த விசுத்தி சக்கரம் வந்ததுக்கு அப்புறம் இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முக்கியமான விஷயம் இது. இது தெரியாம நான் விசுத்தி சக்கரமும் பண்றேன் தியானம் பண்ணிட்டு போய் ஒரு 10 நிமிஷம் ஒரு மணி நேரத்துல நீங்க உடல் உறவுலாம் கொண்டால் வேற மாதிரி கொண்டு போய் விட்டுடும். உங்க மனநிலையும் கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடும். அதனால நான் பயப்படுத்துறதுக்காக சொல்லல, உண்மை நிலையை அறிந்து தியானிச்சா நமக்கு நல்லது. அந்த மாதிரி யாராவது இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் எப்படி ஒரு வேலைக்காரி தான் வீட்டை நினைக்கிறாளோ அந்த மாதிரி நமக்கு ஒரு குரு இருக்காங்க, நம்மளோட திருவருள் இருக்கு அப்படிங்கிற ஒரு நினைப்போட நீங்க தியானம் செய்யுங்க. விசுத்தி சக்கரத்துல வந்த பிறகு இதெல்லாம் ரொம்ப உண்மையே ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும் நம்ம இந்த விசுத்தி சக்கரத்தை கடக்க முடியும். சும்மா நான் வந்து தெரிஞ்சுக்கலான்னு வந்தேம்மா, இந்த சக்கரம்னா என்ன அப்படின்னா ஓகே, அதனால ஒன்றும் தொந்தரவு இல்லை. சிலர் ஈடுபாடோட இதுலயும் நல்ல மூச்சு பயிற்சியோட, ஏன்னா மும்மலங்கள் இந்த விரல் ஒண்ணும் சாதாரணதெல்லாம் கிடையாது. இதை நீ காதுல வச்சுட்டு இந்த மும்மலங்களையும் நான் கடந்துட்டேன் அப்படிங்கிற சொல்ற நிலைதான் இந்த விசுத்தி சக்கரம். அப்ப இதுக்குள்ள காது வச்சுட்டு இந்த மூன்றையும், ஏன்னா இது 1 2 3, இந்த மூணையும் நானு நீ இப்படி பண்ணினா இப்படி போயிடுது தியானம். இப்ப நிறைய பேருக்கு பாக்குற இப்படி போறீங்க இப்படி போறீங்க இப்படி விழுந்துறீங்க. இதெல்லாம் விசுத்தில வந்தா விழமாட்டோம். ஏன்னா இதுக்காக தான் இந்த பிராக்டிஸ் எடுக்க சொல்றது. இது கை கூட வலிக்காது. நீங்க இதுல மூச்சு பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இதுல பண்ணா மட்டும், இப்படி பண்ணா மட்டும்தான் இந்த சக்கரம் நமக்கு ஆக்டிவிட்டி ஆகும்.
மேல பறந்து நமக்கு காட்சிகள் தந்தாலும் நம்ம பறக்காது. ரொம்ப பிராக்டிஸ் ஒரு 2 ஆண்டு ஒரு ஆண்டு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த விரலை விட்டுட்டு நம்ம இந்த சக்கரத்து மேல கவனம் வச்சு பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மும்மலங்களை கடக்கிறதுக்கு இந்த 2 விரலும் தேவை. மும்மலங்களை கடந்து விட்டேன்றதான் இந்த 3 விரல்களும். அடிப்படை பேஸ் இல்லாமல் தியானித்தால் நல்லதல்ல. அதனால உண்மையா கத்துக்கிறவங்க இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்த மாயையில இருந்து நீங்க விடுபடணும். மாயைனா என்ன, உணர்வுனா என்ன, உணர்வோட ஆற்றல்னா என்ன, அந்த ஆற்றல் எங்கெங்க போய் நிக்குது, இதையெல்லாம் கொஞ்சம் புரிதல் இருந்தாதான் அந்த சக்கரத்துக்குள்ள போனோம்னா அது புரிதல் வரும்ன்றதுனால தான் நாங்க. அதனால தயவு கூர்ந்து தியானத்தை வந்து நல்லா கத்துக்கணும். வைராகியத்தோட வந்துட்டோம். இந்த உடல்ல இருந்து இந்த ஆன்மானா என்ன, இந்த உயிர்னா என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, உலகங்கிற அந்த பந்தம், குழந்தைங்களுக்கு சமைக்கிறது கொள்றது எதுவா இருந்தாலும் ஒரு லிமிட். அதுக்கப்புறம் நான் அதனால அதெல்லாம் விட்டுட்டு வாங்கன்னு சொல்லு. உங்களுக்கே நிறைய நேரம் இருக்கும். பொய்யான யாரும் வந்து அப்படியே 24 மணி நேரமா வீட்டையே கட்டிக்கிட்டு தொலைக்கிக்கிட்டு பெருக்கிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க இல்லை. கண்டிப்பா ஏதோ டைம் இருக்கு. அந்த நேரத்தில் நமக்கு நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கண்ணை மூடி உள்ள என்னதான் நடக்குதுன்னு பாருங்க. அப்பதான் தெரியும் தியானம்னா என்ன, நம்ம எப்படி தியானிக்கிறோம், அந்த தியானத்தினோட சக்தி என்னன்னு. பொழுதனைக்கு வெளியிலேயே சுத்திக்கிட்டு வெளியிலேயே வந்து ஜனங்களை பார்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தியானம் பண்ண முடியாது. அதனால எந்த நிலையில நீங்க கத்துக்கிறீங்க, நான் நிஜமாவே பண்ணணும் அப்படின்னா அப்ப அந்த தியானத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். அறிவு அதுல என்ன இருக்கு, அந்த ஆத்மானா என்ன, அந்த உயிர்னா என்ன, சிவபெருமானே வந்து பண்ணியா இருந்து இப்படி முழுகிட்டு போயிருக்கான்னு சொல்றாங்களே இந்த அம்மா, அப்ப நாம எந்த முழுகத்துல இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் இப்படின்னு நம்ம நாம் சதா சர்வமும் விசாரம் பண்ணணும். ஆத்ம விசாரத்துல ஒரு ஞானம். அதனால நிறைய விசாரம் பண்ணுங்க. உங்க மாயை எந்த அளவுல மூடின்னு இருக்கீங்க, ஈசன் மாதிரி பண்ணிக்குள்ள பூந்துன்னு இருக்கீங்களா, குடும்பங்கிற கோட்டைக்குள்ள இருக்கீங்களா, இதெல்லாம் நினைச்சிட்டு எப்படி நீங்க வெளியில வரணும்னு முயற்சி பண்ணுங்க.